அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். இன்னைக்கு ஜும்மா அசர் தொழுதுட்டு ஓதுறா மாதிரி ஒரு பலம் வாய்ந்த துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப நிறைய எண்ணிக்கையிலலாம் இந்த துவாவை நீங்கள் ஓதணும்னு அவசியமே இல்லை. நான் இன்னைக்கு சொல்கிற முறைப்படி மூணே மூணு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். நீங்கள் இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிருப்பீங்க பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றா சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அவ்வளவு சிறப்பான துவா. பொதுவாக ஜும்மா அன்னைக்கு இருக்கிற சிறப்பு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சிறப்பான நாளில் நாம் கேட்குற துவா கபூல் ஆகும். அது குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்குது. அது குறிப்பாக ஜும்மா நாள் அசர் டு மஹ்ரிப் ரொம்ப கம்மியான நேரம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹிஹான ஹதீஸ் இருக்குது. இந்த மாதிரி சிறப்பான பரக்கத்தான நேரத்தில் நீங்கள் முன்னாடியே செலக்ட் பண்ணி யோசித்து மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க, என்ன துவாலாம் கேட்கலாம் சொல்லிட்டு. அப்படி நீங்கள் துவா கேட்கும்போது ஒரு துவாவால் நிறைய பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில துவாக்கள் இருக்கும், கேட்குறது ஒரே ஒரு துவாவை தான் இருக்கும். ஆனால் நிறைய பலன்கள் நிறைய நன்மைகள் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். அந்த மாதிரி பெஸ்ட்டான துவாக்களை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. அதை ஓதி கேளுங்க, மனப்பூர்வமாக ஓதி கேளுங்க. நிறைய நேரம் நிறைய கவுண்ட் பண்ணி நிறைய எண்ணிக்கையில் ஓதணும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. நீங்கள் மனசார உணர்ந்து ஒரு 3 தடவை அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேட்டாலே அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் தேவைகளை நிறைவேற்றி தருவான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்பை பார்க்குறான். நம்ம கல்பை எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு தக்வா இருக்குது அதில், அதை தான் பார்ப்பான். அதனால் நம்பிக்கையுடன் கேளுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நான் ஒரு மிக சிறந்த துவாவை சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்து ஓதிக்கலாம். நான் இப்போ போடுறேன். முதல்ல நான் தமிழ் மீனிங்கும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தமிழ் பொருளை படிக்கும்போது தெரியும் இது எந்த அளவுக்கு சிறந்த ஒரு துவா சொல்லிட்டு. ஒரு முறை உங்களுக்கு நான் படித்து காமிக்கிறேன். இறைவா, நீ நேர்வழி காட்டியவர்களுடன் சேர்த்து எனக்கும் நேர்வழி காட்டுவாயாக. நீ ஆரோக்கியம் அளித்தவர்களுடன் சேர்த்து எனக்கும் ஆரோக்கியம் அளிப்பாயாக. நீ பொறுப்பேற்று கொண்டவர்களுடன் சேர்த்து எனக்கும் பொறுப்பேற்று கொள்வாயாக. நீ எனக்கு தந்திருப்பவற்றில் பரக்கத் செய்வாயாக. நீ விதியாக்கியவைகளில் உள்ள கெடுதியை விட்டும் என்னை காப்பாயாக. நிச்சயமாக நீயே விதிப்பவன், உன் மீது எதையும் விதிக்க முடியாது. நிச்சயமாக நீ யாரை நேசித்து விட்டாயோ அவர் இழிவடைய மாட்டார். எங்கள் இறைவா, உன் அருள் விசாலமானது, உன் மகத்துவம் மேலானது.
எவ்வளவு சிறப்பான பொருள் கொண்ட வரிகள் பாருங்க. அதனால தான் இந்த துவாவிற்கு நான் இவ்வளோ சிறப்பாக பலம் வாய்ந்த துவா சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நபர்களை, அல்லாஹ்வின் நாட்டம் தான் எல்லாமே இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும். அவன் சில நபர்களை செலக்ட் பண்ணி வச்சிருப்பான், இவங்களுக்கு நேர் வழி காட்டணும்னு சொல்லிட்டு. அவன் யாரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்களால மட்டும் தான் அந்த நேர் வழியில போக முடியும். மற்றவங்க யாராலையும் தலைகீழ் இருந்தாலும் முடியவே முடியாது. அப்படி இருந்தால் இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே முஸ்லீமாக இருந்திருக்கலாம்ல, எல்லாருமே நல்லவங்களா இருந்திருக்கலாம்ல, எந்த தப்பும் பண்ணாமல். அல்லாஹ் செலக்ட் பண்ணி வச்சிருக்கலாம். அந்த அல்லாஹ் செலக்ட் பண்ணி வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அந்த நேர்வழி காட்டியவர்களுடன் சேர்த்து நம்மளுக்கும் காட்டணும் சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அதே போல தான் ஆரோக்கியம், அல்லாஹ்வின் அருட்கொடைகளில் ஒன்று ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் வேண்டி நம்ம கேட்குறோம். அல்லாஹ் அதையும் செலக்ட் பண்ணி தான் வச்சுக்கிறான். இவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல உடல் நலம் நல்லபடியாக இருக்கணும், அதிகமாக இபாதத் செய்யணும் சொல்லிட்டு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வச்சிருப்பான். அதில் நம்மையும் சேர்த்துக்க சொல்லி அல்லாஹ்விடம் கேட்குறோம். அதே போல் பொறுப்பேற்று கொண்டவர்களுடன் அல்லாஹ் யாருக்காக பொறுப்பேற்று கொண்டாங்களோ அவங்களுக்கு எல்லா காரியமும் அல்லாஹ்வின் அந்த கீழ்ப்பார்வையில் வந்துடும். அது நமக்கு ரொம்ப பெரிய விஷயம். அல்லாஹ்வின் கீழ்ப்பார்வையில் நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா விஷயங்களும் போகும்போது அதனுடைய முடிவு மிக நல்லதாக இருக்கும். அதையும் இந்த துவாவில் கேட்குறோம். அடுத்ததாக நமக்கு சொல்லிட்டு அல்லாஹ் சில விஷயங்களை கொடுத்துருப்பான். அதில் பரக்கத், அந்த பரக்கத்துன்றது எல்லா விஷயங்களும் அடங்கும். வெறும் செல்வம் அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு சந்தோஷம் இருந்தால் அந்த சந்தோஷத்தில் ஒரு பரக்கத் கிடைக்கும். நமக்கு ஆரோக்கியம், ஏற்கனவே ஆரோக்கியமாக இருக்கிறோன்னா அந்த ஆரோக்கியத்தில் ஒரு பரக்கத் கிடைக்கும். நம்மளுக்கு நேரம் நல்லபடியாக இருக்குது, அந்த நேரத்தில் ஒரு பரக்கத் கிடைக்கும். நமக்கு சந்தோஷம் இருக்குது வீட்டில், அந்த சந்தோஷத்தில் ஒரு பரக்கத் கிடைக்கும். பொதுவாக இந்த பரக்கத். அடுத்ததாக இந்த துவால என்ன கேட்குறோம்? விதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. அந்த விதியில நமக்கு சொல்லிட்டு சில கெடுதல்களும் இருக்கும், சில கெட்டதுகளும் அல்லாஹ் எழுதி வச்சிருப்பான். அந்த கெடுதியை விட்டு நாம இந்த துவாவில் பாதுகாப்பு கேட்குறோம், எந்த கெடுதலும் நமக்கு நடக்காம இருக்கிறதுக்காக. கடைசியாக என்ன சொல்றோம்? அல்லாஹ்வின் அருள் விசாலமானது, உன் மகத்துவம் மேலானதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழ்கின்றோம். இவ்வளவு சிறந்த வார்த்தைகள் இது. நீங்க முடிஞ்சா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க, டெய்லியும் ஓதுற மாதிரி. இல்லைனா இது போன்ற பரக்கத்தான சிறந்த நாட்களில் குறைஞ்சது ஒரு 3 முறையாவது ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த நாளின் முழு நன்மையை நம்ம அடைந்து கொள்ளலாம். இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன், நீங்கள் என் கூட சேர்ந்து ஓதுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. சாயங்காலம் நீங்கள் அசர் தொழுவீங்க பார்த்தீங்களா, அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் யாருக்கிட்டேயும் பேசாமல் இந்த துவாவை ஒரு 3 முறை அப்படியே பார்த்து ஓதிட்டு பிறகு நீங்கள் வேறு திக்ருகள் துவாக்கள் எது வேணாலும் நீங்கள் ஓதிட்டு துவா செய்யலாம். மஹரிப் வர தொடர்ந்து செய்யுங்க. இப்போது அந்த துவாவை உங்களுக்கு நான் ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லி ஃபீமா அஅதைத் வ கினி ஷர்ர மா கதைத் இன்னக தக்தி வலா யுக்தா அலைக் இன்னஹு லா யஸில்லு மன் வாலைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத் அல்லாஹும்மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லி ஃபீமா அஅதைத் வகினி ஷர்ர மா கதைத் இன்னக தக்தி வலா யுக்தா அலைக் இன்னஹு லா யஸில்லு மன் வாலைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத். அல்லாஹும்மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லி ஃபீமா அஅதைத் வகினி ஷர்ர மா கதைத் இன்னக தக்தி வலா யுக்தா அலைக் இன்னஹு லா யஸில்லு மன் வாலைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத். கொஞ்சம் பெரிய துவா தான், ஆனால் இதனுடைய பொருள் மிக சிறப்பாக இருக்குது. அதனால் முடிஞ்சால் நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரலாம். இல்லைனா இன்றைக்கி இதை நீங்கள் அப்படியே பார்த்து ஓதிக்கிங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அசர் தொழுதுட்டு ஓதிக்கிங்க. ஓதி பிறகு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவைகள் எல்லாமே நிறைவேறும். தேவைகளை தாண்டி இதில் இருக்கிற ஒவ்வொரு கருத்துக்கள் எல்லாமே சிறப்பான கருத்துக்களில் இந்த துவாவில் இருக்கிறது. அது எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஏன்னா கேட்டது கிடைக்கக்கூடிய அந்த சிறப்பான நேரம் இந்த நாளில் இருக்குது. கரெக்டாக இந்த நேரத்தில் நீங்கள் கேட்குறீங்க, அசர் தொழுதுட்டு கேட்குறீங்க, நிச்சயமாக இதில் உள்ள எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இதில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் நமக்கு எல்லா நாட்களும் தேவையான விஷயங்கள், நம்முடைய ஆயுள் முழுக்க தேவையான விஷயங்கள், அது எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு நிரந்தரமாக தருவான். அதனால் முடிஞ்சால் டெய்லியும் ஓதிக்கிங்க. இல்லைன்னா ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி ஜும்மா நாளில் அதை மாதிரி ஓதுற மாதிரி வச்சுக்கிங்க. நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆனால் ஓத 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 ஈஸியாக ஆகிடும். இன்ஷா அல்லாஹ் ஓதி நல்லா துவா செய்யுங்க. உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.